திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை ஆட்சியில் இருக்கும்போது நிறைவேற்றாமல் எல்லாம் முடிந்து வீட்டிற்கு போகும்போதுதான் நிறைவேற்றுவதாக குற்றம் சாட்டியுள்ள கடம்பூர் ராஜு, 2026இல் திமுகவை வீட்டிற்கு அனுப்பப் போவது அவர்கள் அளித்த தேர்தல் அறிக்கைதான் என தெரிவித்துள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்கு. தேர்தல் அறிக்கை கொடுத்தா எல்லாம் ஆட்சி முடிஞ்சு வீட்டுக்கு போகிற அன்னைக்கே நிறைவேற்றுறது. 4 வருஷம் கழிச்சா 3 வருஷம் கழிச்சா நிறைவேற்றுவாங்க. சொன்ன தேர்தல் வாக்குறுதிகளை மக்களுக்கு 100% நிறைவேற்றிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இன்றைக்கு 2021 ஏன் வெற்றி பெற்றாங்க? நம்ம வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம். எப்படி வெற்றி வாய்ப்பை இழந்தோம்? குறைந்த வாக்கு சதவீதத்தில் மொத்தமே 2%. 2%ன்னா ஒரு 2.5 லட்சம்லேருந்து 3 லட்சம் ஓட்டு தான், இவ்வளோதான். இது மட்டும் அன்னைக்கு மாறாமல் இருந்திருந்தா இப்போ கோவில்பட்டி தொகுதி மக்களை போல நீங்களும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்து இங்கே விளாத்திகுளம் தொகுதியை வெற்றி பெற வச்சு, இங்கே பக்கத்தில் ஓட்டப்பிடாரம் தொகுதியை வெற்றி பெற வச்சு, நம்ம தொகுதியில் நம்ம மாவட்டத்தில் இன்னும் 2 தொகுதியை வெற்றி பெற வச்சிங்கன்னா இந்த நிலைமை நமக்கு நாட்டு மக்களுக்கு வந்திருக்காது. இன்றைக்கு நம்ம நாட்டு மக்கள் பூரா அல்லோலப்பட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சு வர போச்சு. இந்த 2026 தேர்தலை நான் சொல்கிறேன், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப போகிறது அவர்களுடைய தேர்தல் அறிக்கை தான் அவர்களுக்கு வில்லனாக மாறி அவர்களை திருப்பி தாக்கி ஏவுகணையாக தாக்குகின்ற ஏவுகணையாக இந்த மக்களிடம் அவர்கள் பதில் சொல்ல முடியாமல் நீட் தேர்வு ஒழிப்பண்ணாங்க, ஒழிக்கலை. கல்வி கடன் நகைக்கடன் தள்ளுபடியாச்சா? அது இல்லை. கேஸ் சிலிண்டருக்கு மானியம் 100 100 ரூபா மாதம் மாதம் தரேன்னாங்கல்ல, கொடுத்தாங்களாமா? உங்களுக்கு வந்துச்சா?